கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இனியாவோட வாழ்க்கையவே மொத்தமாக இந்த ஈஸ்வரி பாட்டி குழி தோண்டி மண்ணில் புதைச்சிட்டாங்க தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்பவே மோசமான ஒருத்தங்கிட்ட வந்து இனியா சிக்கிக்கிட்டு ரொம்பவே வந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணமான திமிரு பிடிச்ச ஈஸ்வரி பாட்டியை கூடிய சீக்கிரமே நம்ம பாக்கியா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனியாவால் சுதாகர் வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியாத ஒரு நிலமை தான் இப்போ போயிட்டுருக்கு. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு நம்ம இனியா கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாம், கொஞ்சம் மைண்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து ஆகாஷ்மே அங்கே வந்தனால நம்ம இனியா வந்து ரொம்ப நாள் கழித்து ஆகாஷ் கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வில்லங்க பிடிச்ச நிதிஷ் வந்து கரெக்டாக அந்த டைமில் வந்து என்ட்ரி கொடுத்துறாரு. இங்கே இனியா அண்டு ஆகாஷ் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க சில விஷயங்களை பற்றி. அதை பார்த்துட்டே அப்படியே நிதிஷ் செம்ம கோவத்தோட வந்து நிற்கிறாங்க. ஆல்ரெடி இனியாவோட எல்லா விஷயமும் நிதிஷ்க்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போல். ஆனால் இதை எதையுமே வந்து இனியா கிட்ட வந்து கா வெளிக்காட்டிக்கல. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூகம்பமே வந்து வெடிச்சிருச்சு. இனியாவை ஆகாஷோட வந்து தொடர்பு படுத்தி இந்த நிதிஷ் வந்து ரொம்பவே சந்தேகப்பட்டு இனியாவை டார்ச்சர் பண்ணுறாரு. வாங்க இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நிதிஷ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, நான் இனியாவை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அப்படியே முறைச்ச மணியை தான் வந்து போயிட்டுருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இனியா கிட்ட வந்து ரொம்பவே ஒரு மாதிரி தான் நடந்துக்கிறாரு. என்ன இன்னைக்கு மேக்கப் ரொம்பவே அதிகமாக இருக்குது, யாரு கூட வந்து பேசிகிட்டு இருந்த நீ அங்கே ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு செல்வியோட பையன்தான் ஆகாஷ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வேற எதுவும் இல்லையா உங்களுக்குள்ள அப்படின்னு வந்து கேட்கும்போது ஆ நாங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு மாதிரி தயங்கி தயங்கியே நம்ம இனியா வந்து பதில் சொல்லவும் இங்கே ஆகாஷ் இருந்துக்கிட்டு ஓ ஒரு ஒன்லி ஃப்ரெண்டு மட்டும்தானா, உன்னோட எக்ஸ் லவர் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன இனியா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஆச்சரியப்படுறியா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் சரியா, இதெல்லாம் தெரியாமையா உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன், நீ ரொம்பவே நல்லவளாக இருந்திருந்தா நீ முன்னாடியே வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கணும், சரி அதுவும் உன்னோட ஃபா பாஸ்ட் லைஃப் இப்போ தான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல, எதுக்காக இன்னமும் அவங்ககிட்ட வந்து நீ பேசுகிற, உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக இனியாவை நிதிஷ் பேசியே கஷ்டப்படுத்துறாரு. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு வந்து நிற்கிறாங்க. என்ன நிதிஷ் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்புறம் எப்படி பேச, ஆ நான் வரும்போது நீ அவன் கூட அவ்வளோ ஜாலியாக கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்தியே, அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும், ஓ இவனுக்கு எதுவுமே தெரியாது என்ன நினைக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ வந்து ரொம்ப நார்மலாக இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, இதுக்கப்புறம் நீ அந்த ரெஸ்டாரண்ட் பக்கமே போகக்கூடாது சரியா அப்படின்னு வந்து ரூல்ஸ் போகிறாரு. நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை நிதிஷ், நீங்கள் முன்ன இப்படிலாம் இல்லை, எவ்வளோ பாசமாக வந்து நடந்துக்கிட்டீங்க, இப்போ என்ன அப்படியே டோட்டலாக வந்து மாறிட்டீங்க, என்னை இப்படிலாம் வந்து பேசி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ பண்ணுறதெல்லாம் அப்படி இருக்குது, நீ ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், ஆனால் எல்லா விஷயத்துலையுமே நீ ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிற. என் அப்பானா எனக்கு ரொம்பவே முக்கியம், ரொம்பவே எனக்கு பிடிக்கும், அவரையே நீ எதிர்த்து பேசுகிற, அவர் சொல்கிறதையே நீ கேட்க மாட்ற. அது மட்டும் இல்லாமல் உன்னோட எக்ஸ் லவர்கிட்ட வந்து நீ நார்மலாக வந்து பேசிகிட்டு இருக்கிற, அப்போ உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். என்ன என்னை முட்டாளாக்கலாம் சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட ஜாலியாக ஊர் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசில் வந்து திட்டம் போட்டிருக்கிறியா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்பவே கேவலமாக நிதிஷ் வந்து பேசுகிறாரு. இதனால நம்ம இனியாவுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. பேசுகிறது நிதிஷா இல்லை வேறு யாராச்சும் பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ரொம்பவே கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க, ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்படிலாம் சும்மா அழுது நடிக்காத சரியா, உன்னோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுச்சு. ஆ எப்போ நீ அந்த ஆகாஷ் கிட்ட வந்து நீ பேசிகிட்டு இருந்தியோ அப்போவே உன் புத்தி எனக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படி இப்படின்னு வந்து ரொம்பவே வந்து தப்பு தப்பாக வந்து நிதிஷ் பேசுகிறாரு. இனியா இருந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லை நிதிஷ், நீங்கள் ஏன் என்னை தப்பாக நினச்சிக்கிறீங்க, நான் வந்து சும்மா தான் பேசினேன், அதுவும் நான் மேரேஜுக்கு அப்புறம் நிதிஷ்கிட்ட எதுவுமே பேசலை, இன்றைக்கி தான் வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு அவனை பார்த்தேன், அதுவும் தற்செயலாக வந்து இது நடந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை தற்செயலாலாம் இது எதுவுமே நடக்கலை, நீ பிளான் பண்ணி அவனை பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு அழகாக மேக்கப்லாம் பண்ணிட்டு போயிருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லாத பொல்லாத பழியெல்லாம் இனியா மேலே வந்து தூக்கி போட்டு இருக்கிறாரு இந்த நிதிஷ். நம்ம இனியாவும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ரொம்பவே அழுகுறாங்க. இதுக்கப்புறம் இவர்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கப்புறம் எதுவுமே பேசலை. இந்த நிதிஷ்மே இனியாவை எவ்வளோ திட்ட முடியுமோ கஷ்டப்படுத்த முடியுமே பேசி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ரூமுக்கு வராரு. இனியா இங்கே ஃபீல் பண்ணிகிட்டே படுத்துருக்குறாங்க. வந்த நிதிஷ் பார்த்தீங்கன்னா இனியாவை இன்னுமே பேசி வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆகாஷோட சேர்த்து வச்சு இனியாவை ஒரு மாதிரி வந்து தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியானால இது கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை, ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து தூங்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து அம்மா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு எப்போதும் போல் கிளம்பி போகிறாங்க. இனியா எப்போதுமே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தால் ரொம்பவே ஜாலியாக வந்து கலகலப்பாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்தபோது வந்து ஒரு மாதிரி வந்து சோகமாக ஒரு மாதிரி இருக்கிறத நம்ம பாக்கியா வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன இனியாம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, ஏன் இப்படி வந்து சோகமாக இருக்கிற, உன் ஃபேஸே வந்து சரியில்லையே, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சமாளிக்கிறாங்க. இங்கே மறுபடி மறுபடியும் வந்து நம்ம பாக்கியா இருந்துட்டு கேட்குறாங்க, இல்லை என்னமோ வந்து நடந்திருக்குது, இனியா குட்டியை பார்த்தா எனக்கு தெரியாதா, நான் தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வீட்டில் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கல இனியாம்மா, எதுக்கு இப்போ அதுதான் மறுபடியுமே பிரச்சனையா, நீலாம் அதை பெருசாக எடுத்துக்காத, நான் பார்த்துக்கிறேன், பிரச்சனை எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போனதை நீ எதுக்கு பேசி இப்போ வந்து உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, இதனால உன் சந்தோஷம் தான் இனியாம்மா போகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே இனியா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இனியா அழ ஆரம்பித்ததுமே நம்ம பாக்கியா மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிடுது. என்ன இனியா, என்னதான் ஆச்சுமா, எதுக்காக இப்போ அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா வந்து பாக்கியாவை கட்டி பிடிச்சி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. வேற என்ன பிரச்சனை, இதுதான் பிரச்சனையா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா, இங்கே உள் உன்னை எல்லாரும் கஷ்டப்படுத்துகிறாங்களா, எதுனாலும் அம்மா கிட்ட வந்து தைரியமாக சொல்லு, நான் பார்த்துக்கிறேன், உன் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தால் சத்தியமாக என்னால் தாங்கிக்கவே முடியாது இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரொம்பவே கட்டாயப்படுத்தி நம்ம பாக்கியா கேட்கவும் இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இல்லைம்மா, நேற்று நான் வந்தப்போ ஆகாஷ் கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன்ல, அதை நிதிஷ் பார்த்துட்டு அங்கே வீட்டில் வந்து என்கிட்ட ரொம்பவே வந்து அசிங்கமாக பேசுகிறாரு, நிதி ஆகாஷையும் என்னையும் சேர்த்து வச்சு ரொம்பவே தப்பாக பேசுகிறாரு, என்கிட்ட வந்து சண்டை போடுறாரு, குடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் பண்ண எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம இனியா வந்து பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு வந்து இது மிகப்பெரிய இடியாக இருக்குது. ரொம்பவே வந்து நிதிஷ் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து நினச்சி வச்சுருந்தாங்க. அது எல்லாம் மொத்தமும் அப்படியே பொய்யா போயிட்டனால இங்கே நம்ம பாக்கியாவனால சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை. நிதிஷா இப்படிலாம் வந்து பண்ணுறாரு, என்ன என்கிட்ட அவ்வளோ நல்ல ஒரு மாதிரி பேசினாரே, இனியாவை நான் நல்லா பார்த்துக்குவேன், என் உள்ளங்கையில் வச்சு தாங்கிக்குவேன், அவளை எதுக்காகவும் ஃபீல் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட எவ்வளவோ சொன்னாரே இனியா, என்னால் நீ சொல்கிறத நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே சந்தேகத்தோடு நம்ம பாக்கியா வந்து கேட்குறாங்க. அம்மா இதுதான் உண்மை, நானுமே அவரை அப்படி தான் நினச்சேன், ரொம்பவே நல்லவர், அவ்வளோ இதாக இருந்தார் ஸ்டார்டிங்கில், ஆனால் இப்போல்லாம் வந்து அவர் பண்ணுறது எதுவுமே வந்து சரியாக இல்லை. அங்கிள் விஷயத்தில் கூட வந்து அவர் பக்கம் தப்பு இருந்துமே வந்து அவங்க அவங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன திட்டுறாரு, என் மேலே கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க நம்ம பாக்கியாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. இங்கே இனியா கண் கலங்குறதை பார்த்துட்டு பாக்கியானால் வந்து சுத்தமாக தாங்கிக்க முடியலை. இனியா நீ இதெல்லாம் வந்து நினச்சி கவலைப்படாத, இதுக்கப்புறம் வந்து நீ இந்த பிரச்சனையை விடு, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து நிதிஷ்கிட்ட வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட பார்த்தீங்கன்னா உடனே இனியாவை கூப்பிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே நிதிஷ்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. மட்டும் இல்லாமல் சுதாகர் அவங்க ஒய்ஃப் எல்லா பேருமே இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு எல்லார் முன்னாடியுமே நிதிஷ்கிட்ட வந்து என்னப்பா நீ பண்ணி வச்சிருக்கிற, நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாச்சும் நியாயமா, எல்லா பேர் லைஃப்லையுமே வந்து கடந்த காலம்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் வந்து அவங்க மேரேஜ் லைஃப்குள்ளே வந்து என்ட்ரி ஆவாங்க, ஆ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, அதை வச்சு நீ சந்தேகப்பட்டு இனியாவை இந்த மாதிரிலாம் வந்து நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற, இதெல்லாம் வந்து நியாயமே கிடையாது, என் பொண்ணை மட்டும் இந்த வீட்டில் யாராச்சும் கஷ்டப்படுத்துனீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன் அதை பார்த்துட்டு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓ இந்த இனியா வந்து என் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தால உங்ககிட்ட, அதான் வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கொஞ்சம் கூட இனியாவோட மனசை நம்ம பேசி கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிதிஷ்க்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை, கவலையும் இல்லை. ரொம்பவே அசால்ட்டாக, ஆமாம் இப்போ நான் பேசினேன், உங் என்ன அதுக்கு, உங்கள் பொண்ணு எதுக்கு அவங்ககிட்டலாம் வந்து பேசி சிரிச்சிட்ருக்கிறா, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவன் வந்தானா அவன் திசை பக்கமே அவன் வந்து இருக்கக்கூடாது, அவள் அப்போவே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்கணும். அதை விட்டுட்டு நான் வரும்போதே அவள் அவன் முன்னா அவன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பா, பல்ல காமிச்சிட்டு, அதை பார்த்து நான் அமைதியாக இருக்கிறேன்னா நான் என்ன ஆம்பளையா பொம்பளையா பொம்பளைன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய் ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு பேசுகிறனால வந்து தப்பே கிடையாது சரியா, பேசினா அதில் தப்பான எண்ணத்தோடு தான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர்கிட்டையுமே வந்து பேசுகிறாங்க. என்ன உங்கள் பையன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என் பொண்ணை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்குறீங்களா, என்னை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியாது, என் பொண்ணுக்கு ஒரு கஷ்டம்னா அதை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அமைதியாக இருக்க மாட்டேன். இதே மாதிரி இனியாவுக்கு இன்னொரு டைம் நடந்துச்சுன்னா என்னை நீங்கள் பொல்லாதவளாக தான் பார்க்க முடியும் சரிங்களா. நீங்கள் அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே என்கிட்ட பிளான் பண்ணி ஏமாற்றி பிடுங்கிருக்கிறீங்க. அது தெரிஞ்சுமே நான் எதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறேன், எல்லாம் என் பொண்ணுக்காக தான். ஆனால் அதை கூட கொஞ்சம் கூட வந்து நீங்கள் யோசிக்காமல் என் பொண்ணை வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து கஷ்டப்படுத்துகிறீங்களா, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட்டு வார்னிங். இதே மாதிரி இனியாவை வந்து எதுனாலும் நீங்கள் வந்து கஷ்டப்படுத்துனீங்க, அவகிட்ட வந்து பிரச்சனை பண்ணீங்க, அவளோட சந்தோஷத்தை கெடுத்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்க மாட்டேன். நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன் இனியாவுக்காக, சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோடு நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா சும்மா இல்லை, இங்கே பாக்கியாவுக்கு அப்படியே எதிராக அவங்களுமே வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உன்னோட அந்த இட்லி கடையை மூடுமா சரியா, இல்லைன்னா உன்னோட பொண்ணு இந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்க முடியாது கண்டிப்பாக அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னால் மூட முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும், ஆ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ கூட நான் மீடியாவை வர சொல்லி எல்லா உண்மையும் சொல்ல முடியும். என்கிட்ட பிளான் பண்ணி என்னை ஏமாற்றி நீங்கள் என்னோடய ரெஸ்டாரண்ட்டை வந்து அபகரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மானம் தான் போகும், நீங்கள் தான் அசிங்கப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை இப்போ கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதையுமே என்னால் வந்து வெளியே சொன்னால் உங்களால் தலை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் சுதாகருமே வந்து வாயடிச்சு போயிடுறாங்க. ஒழுங்கா உங்கள் பையன்கிட்ட சொல்லி வைங்க, ஆ அவர் மேலே நான் வந்து மரியாதை ரொம்பவே வச்சுருந்தேன், உங்களை பற்றி உங்கள் புத்தியை பற்றி எனக்கு முன்னவே தெரியும், ஆனால் உங்கள் பையனும் இப்படி உங்களை மாதிரியே வந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு நம்ம இனியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து கிளம்புறாங்க. இங்கே பாரு இனியா, நீ இவங்களுக்காக பயந்துட்டுலாம் வந்து இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடக்கூடாது. இவங்களை வந்து நீ உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணணும். ஒரு பொண்ணு எதைனா எது எதையுமே சமாளிக்க முடியும், எந்த பிரச்சனைனாலுமே தவிடுபொடி ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை மாதிரி நீயே நிரூபித்து காட்டணும் நீயும் சரியா. அம்மாவை பார்த்துருக்கல எத்தனையோ பிரச்சனைகள் வந்துருச்சு வந்திருக்கு, அதெல்லாம் வந்து எப் என்னென்ன பண்ணியிருக்கிறேன், தனியாளாக நின்று நான் போராடி ஜெயிச்சிருக்கேன்ல, அதே மாதிரி தான் இனியா நீயும் இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட வந்து ரொம்பவே வந்து தைரியம் சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம இனியாவுமே பார்த்திங்கன்னா இப்போது பாக்கியா சொன்ன விஷயங்களை கேட்டு ரொம்பவே வந்து தைரியமாக இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணமான இந்த ஈஸ்வரி பாட்டி கண்டிப்பாக தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏதோ இனியாவை வந்து பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி தந்துட்டோம், இனியா சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே பெருமை பீத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா போன கையோட இந்த ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு அடித்து துரத்தணுங்க. அப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்கும். நம்ம பா இனியாவோட வாழ்க்கையே நாசம் பண்ணது முழுக்க முழுக்க இந்த ஈஸ்வரி பாட்டி தான். வரப்போகிற எபிசோட்லாம் ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.